சோனி, என் போனை சார்ஜ் போட்டுடலாம்.
ஆ, சார்ஜ்லாம் போட்டுட்டேன்.
சார்ஜ் போட்டு சரி, மறக்காம சுவிட்ச் ஆன் பண்ணியா இல்லையா?
அதெல்லாம் போட்டாச்சு போட்டாச்சு. நல்லா ஃபோனில் சார்ஜ் ஏறதை பார்த்துட்டு தான் நான் வாரேன்.
ஆ அப்ப சரி.
ஆமா, எதுக்கு இங்கன வந்து உட்கார்ந்துக்கிட்டியே? முத்தத்தில் தான் இருக்கியலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தெருவில் வந்து உட்கார்ந்துருக்கியே.
இல்ல மாமாவை இன்னும் காணும்ல, அதான் நாங்க வாசலுக்கே வந்து காத்து கிடக்கோம் மாமாவை பார்க்கலான்னு. ஆமா, அதுக்குள்ள நல்லா இருட்டிருச்சே. உங்க அப்பா வர்றதுக்கு இன்னும் நேரம் ஆகுமா இல்ல இவ்வளவு நேரத்துக்கு வந்துருவாங்களா?
எப்பயும் இவ்வளோ நேரத்துக்கு வந்துருவாங்க. அப்படியே லேட் ஆச்சுன்னா உடன்குடி வரைக்கும் போயிட்டு ஏதாவது சாமான்லாம் வாங்க வேண்டியிருந்தா வாங்கிட்டு வருவாவ. அதனால லேட் ஆகும். இன்னைக்கு எதுவும் சொல்லலையே, எங்க அம்மா வந்துருவாங்கன்னு தான் சொன்னாவ.
நாங்க வேற மாமா வர வரைக்கும் இருக்கோம்னு சொல்லிட்டோம். இங்க வேற இருட்டாயிட்டே போகுது. சஞ்சய் வேற வீட்டுக்கு போனோம். எப்படி இந்த இருட்டுக்குள்ள போறானோ தெரியலையே. கேசாட்டுக்கு இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிட வேண்டியதுதான்.
இங்க தங்குனா உங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா உங்களை?
ஏன் என்ன சொல்ல போறாங்க? தெரியாதவங்க வீட்டுக்கா வந்திருக்கேன், பெரியம்மா வீட்டுக்கு தானே வந்திருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரணண்ணா தான் இன்னைக்கு பாவம்னு நினைக்கேன். அவங்க வீட்டில் இன்னைக்கு சரியான பூஜை இருக்கும் பாருங்க.
இல்ல இல்ல, எங்க அம்மா ஒன்றும் அவ்வளோ மோசம்லாம் இல்ல, திட்டலாம் மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
ஏன் ஜோனி, என்னையெல்லாம் தங்க விட மாட்டீங்களா உங்க வீட்டுல?
அட, எங்க அம்மாவும் அப்பாவும் ஒன்றும் சொல்லலைன்னா எங்களுக்கு என்ன இருக்கு, தங்கிட்டு போங்க. இந்தாங்கத்தே இட்லி. அதெல்லாம் இருக்கட்டும்ல. ஆமா, என் பேரன் எங்க? இங்கே தான் தே, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தேன். வாழைத்தார அரிசி மூட்டை தான் நிறைய வந்திருந்துல்ல, அதனால அதை அங்கே போய் கொடுத்துட்டு வாயான்னு அனுப்பி விட்டேன். அப்படியா? ஆனால் அவன் அப்பயே போனானே, இன்னும் வரல. பொழுதடையுது, வீட்டுக்கு சீக்கிரமா வராண்டாமா? எதுவும் போனுங்கன்னு எதுவும் பண்ணி கேட்டியா வரேன்னு? ஆ இல்லத்தே, இனிமே தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். போ, முத போன பண்ணி அவன் எங்கே என்னன்னு பாரு. நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்கா. பொழுதடையதுக்குள்ள பையலும் வீட்டுக்கு வந்திருக்கணும். அது என்ன கதை, அடையிற வரைக்கும் வீட்டுக்கு வராமல் கிடக்குது. ஆ சரி தேந்தா ஃபோன் பண்ணி பார்க்கேன். என்னது இது, இத்தனை இட்லி தூக்கி வச்சிருக்கா? எனக்கு 4 இட்லி போதுமே. ஒரு தட்டு இட்லியை வச்சு ஒரு தட்டு இட்லியும் ஒன்றா எனக்கே தட்டிட்டாலோ? என்ன போன் அடிச்சுக்கிட்டே கிடக்கு, எடுக்காண்டங்கன்னு. ஒருவேளை வண்டியில் வந்துக்கிட்டு இருப்பானோ? நேரம் வேற ஆயிடுச்சு, இருட்டிக்கிட்டே போகுது. ராத்திரி இத்திரி. ஆனால் இப்போ ஒரே மழை வேற பெய்யுது. ஓயாம மழை கிழ பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ண? இந்த பையன் வேற போயிட்டு கவனமாக வருவானா என்னமோ தெரியலையே. ஃபோனு வேற ஃபுல்லாக அடிச்சு நின்று போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? பேசாட்டிக்கு ரமணிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பார்ப்போமா? பையன் வந்துட்டானா திரும்பி, இல்லை அங்கே தான் இருக்கானான்னு? இல்லை இல்லை வேண்டாம், அவன் அங்கே கொடுத்துட்டு நேராக லட்சுமி அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன்னா. லட்சுமி அக்காவுக்கு வேணா ஃபோன் அடிச்சு பார்ப்போம். அங்கே வந்தானா அங்கேருந்து கிளம்பிட்டானா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னே, இந்த பையன் ஃபோனே அடிக்கல பாரேன். சரி, அயிலுக்கே ஒரு ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். வந்துட்டானா சீக்கிரம் வந்துருவான். அவிய வேற என்ன சொல்ல போறாவளோ தெரியலையே. இந்த பையல வேண்டாம் இங்கே மட்டும் கொடுத்துட்டு வான்னு சொன்னாலும் கேட்காண்டே நீட்டா. அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரேன் கொடுத்துட்டு வரேன்னா தான் நானும் சரி நீட்டேன். கரெக்டாக போனானா போய் சேர்ந்தானான்னு வேற தெரியல. அவியலும் ஃபோன் அடிச்சு ஒன்றும் சொல்லலை. என்னன்னு எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதே.
யார் அது போன் அடிக்கிறது? ஹலோ, ஆ சொல்லுங்க. சாருமதி அக்கா தானே? நானே உங்களுக்கு போன் அடிக்கணும்னு இருந்தேன், நீங்களே பரவாயில்ல போன் அடிச்சிட்டீல்ல.
ஆ ஏக்கா, என் பையன் அங்கே வந்தானா என்னன்னு கேட்காதாங்க்கா போன் அடிச்சேன். அவன் அங்கே கரெக்டாக வந்தானா?
ஆமா, உங்க பையன் இங்கதான் இருக்கான்.
எப்பா எனக்கு இப்போதான் உயிரே வருது. இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணுறாங்க? பொருளை கொடுத்துட்டு சீக்கிரம் வாயான்லாம் சொன்னேன், இருட்டி போச்சா, இவ்வளோ நேரமா அங்கே இருக்கான்.
ஆமா, நானும் கேட்டேன். கேட்டதுக்கு தான் அவன் எங்க அம்மா கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுக்கிட்டியே, நான் இருந்து சாப்பிட்டுட்டு பொறுமையா போறேனாக்கும் பெரியப்பாவை பார்த்துட்டு நீட்டான். உங்க மைனி மோனும் வந்திருந்தான், அவனும் மாமாவை பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ ரெண்டு பேரும். என்னாலும் சீக்கிரம் வந்துருவாரு இந்த மனுஷன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னும் காணுங்க. இந்தா அதான் பிள்ளைகளுக்கு கடகடன்னு இட்லியை வச்சு கொஞ்சம் சாம்பாரும் வச்சு கொடுத்துடலான்னு கடகடன்னு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். நான் பிள்ளைகள் அங்க பேசிக்கிட்டு இருக்குவேன்.
அப்படியாக்கோ, சரி பரவாயில்ல இருக்கட்டுக்கோ. அவனை சீக்கிரம் வர சொல்லுங்க. நேராவது பத்தியில இருட்டி போச்சு, மழை வேற வர மாதிரி தெரியுது, மின்னலா வெட்டிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் மழை வரதுக்குலாம் இவன் வீட்டுக்கு வந்தானா நல்லது பத்தியில. ரொம்ப தூரம் பத்துக்கிடுங்க, அதனால தான் நான் பயந்துக்கிட்டே இருக்கேன். அவனை அனுப்பி விடுறீங்களா?
எக்க அப்ப நான் பிள்ளைக்கு வயிற்றுக்கு கொடுத்தாவது அனுப்பட்டுமா? பிள்ளைல ஆசையா சாப்பிட்றதுக்கு வேற நீங்க செய்யுங்க, நான் சாப்பிட்டுட்டு போறேன்னு சொல்லிச்சு வரண்டோம்.
எங்க மைனி மௌன் அங்கதான் இருக்கானா சரணம்?
ஆமா
அவன் அப்ப எங்க மைனிக்கு தெரியாம தான் வந்திருப்பானாங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் அப்படிலாம் சொல்லாம வரப்படாதியா, சொல்லிட்டு தான் வரதா இருந்தா வரணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிக்கா. ஆனால் இருட்டி போச்சு பத்தியில, அதான் எனக்கு பயமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. இல்லாட்டினா அவன் இன்னைக்கு அங்கே சாப்பிட்டுட்டுனாலும் அவிய அத்தை வீட்டில் அங்கேயே தங்க சொல்றீங்களா? உடம்புடிக்க அங்கே சரண் வீட்டுக்கே போட்டேங்க மைனி வீட்டுக்கு. நான் அவனுக்கு தான் சஞ்சய்க்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், அவன் ஃபோனே எடுக்காண்டேன்னுட்டான். அதனால தான் மறுபடியும் யாருக்கு கூப்பிட என்னன்னு தெரியாம தான் மறுபடியும் நான் உங்களுக்கு கூப்பிட்டேன். நான் இங்கே மைனிக்கு கூட கூப்பிடல. அங்கே வந்தானா என்ன ஏதுன்னு எதுவுமே நான் கேட்கல. ஏன் மோவன் தான் அங்கே கொடுக்க போறேன், நான் அங்கேயும் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு ஆசைப்பட்டு கேட்டானா. அந்தாலும் சரி எனக்கு வந்த அன்னைக்கு பிரச்சனையில வேற போனீங்களா, அதனால உங்களுக்கு ஒன்றும் தந்து விட முடியலையேன்னு நினச்சிக்கிட்டு வேற நான் இவன்கிட்ட கொடுத்து விட்டேன். உங்களுக்கு ஒன்றும் என் மேலே எதுவும் வருத்தம் இல்லையே?
ஐயே, உங்க மேல நான் என்ன வருத்தப்பட சொல்லுங்க? நம்மளுக்கு என்ன தெரியவா செய்யும்? யாரோ எவரோ நினைச்சோம், கடைசியில பார்த்தா எல்லாம் சொந்தக்கார அளவுல தான் இருந்திருக்கு. நம்ம தான் இவ்வளவு காலம் சொந்த பந்தம் தெரியாம இப்படி கடந்திருக்கோம். வேற நம்ம நம்ம தலையெழுத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு போக வேண்டியதுதான்.
சரிக்கா, நான் கேட்கேன்னு எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. அப்படி உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னதாங்க்கா பிரச்சனை? எங்கள் மைனிட்டே இதை பற்றி கேட்க ரொம்ப பயமாக இருந்து பார்த்துக்கிடுங்க. அதனால நான் அவங்ககிட்டையும் கேட்கல. நீங்கள் உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல இருக்கட்டும். நான் எதுவும் நினைக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. நான் அவிய பேசலங்கிறதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட பேசாமல் நான் இருக்க மாட்டேன். நான் எப்பயும் போல் நல்லா தான் பேசுவேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுோ அதை சொல்லுங்கள்.
சொல்றது என்னத்த சொல்ல, அந்த கதையை இன்னொரு நாள் நம்ம நேரில் பார்த்து பேசிக்கிடுவோம். சரி, நான் அப்ப பிள்ளைகளுக்கு நான் வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்க பார்க்கேன். கொடுத்தப்போ பையன் அங்க உங்க அண்ணன் வீட்டுக்கு அனுப்ப சொல்லணுமோ? அங்க சரண் கூட அங்க தங்கிக்கிடுவானா?
ஆமாம் ஆமாம், அவன் அங்கே தங்குவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்புறம் எங்கள் மைனிக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டேன் சும்மா.
ஆ சரிக்கா.
எக்கோ நீங்களும் எக்கோ எக்கோன்னு கூப்பிடாதீங்கக்கோ, நீங்கள் சாருமதினு பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
ஆ சரி சாருமதி. சரி அப்போ வைக்கட்டுமா?
ஆ சரி.
கடகடன்னு கொஞ்சம் சாம்பார் வச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். சோறும் இருக்கு, மாவும் இருக்கு, இட்லியை வச்சு சாம்பார் வச்சு கொடுத்துடலான்னு பார்த்தேன். நேரம் ஆயிருமோ? கடகடன்னு குக்கரில் போட்டு விட்டேன்னா பருப்பு வெந்து கிடக்கும், காயும் வெந்து கிடக்கும். தாளிச்சு விட்டா முடிஞ்சு போச்சு, வச்சிடலாம் கடகடன்னு.
ஆமா, உண்மையை தான் சொல்றோம்.
வர சோனி, சும்மா உங்க வீட்டுக்கு வந்திருக்கோன்னு சும்மா பியாய் கதெல்லாம் சொல்லி எங்களை விரட்ட பார்க்காத பத்துக்க.
அட சஞ்சயண்ணா, உண்மையை தான் சொல்றோம். நீங்க நம்புனா நம்புங்க, நம்பலன்னா போங்க. இப்ப கூட ஒரு பாட்டி ரீசெண்டா செத்து போச்சுல்ல. ஐயோ உங்களுக்கு தெரியாதோ? ஆமா, ரீசெண்டா தான் ஒரு பாட்டி செத்து போச்சு. முட்டை கிழவின்னு ஒரு ஆச்சி. அந்த ஆச்சி ராத்திரி தூரம் தெரு தெருவா முட்டை எடுத்துட்டு வந்து முட்டை வாங்கிக்கோங்க, முட்டை வாங்கிக்கோங்க, எனக்கு நீ 10 ரூபா தரணும், 15 ரூபா தரணும், எனக்கு நீ கடன் வச்சிருக்க, ஒழுங்கா தாரியா தரலையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டு கதவையும் போய் தட்டுதான் தெரியுமா? அவன் யாரெல்லாம் அந்த முட்டை பாட்டிக்கு காசு கொடுக்கலையோ அவிய வீட்டு கதவெல்லாம் போய் தட்டிக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி.
ஐயோ, சோனி சொல்கிற கதையை பார்த்தா நமக்கே பயமாக இருக்க. ஒருவேளை அந்த ஆச்சி உண்மையாகவே செத்ததுக்கு அப்புறம் பியாயாவி ஒவ்வொரு வீட்டு கதவையும் இப்படி தட்டுவாவளா இருக்குமோ? இவ இவனும் ரெண்டு பேரையும் பயமுறுத்துறேன்னு கடைசியில் நம்மளை பயமுறுத்திடுவா போல இருக்க. வெளியே நிற்கிறதுக்கே பயமாக இருக்கு.
சோனி, இப்படிலாம் பயமுறுத்தாத, எனக்கு பயமா இருக்கு. உண்மையாவா நீ நேர்ல பாத்தியா அந்த பாட்டிய?
நான் பார்க்கல. ஆனா இப்படியெல்லாம் ஊருக்குள்ள ஒரு பேச்சு அடிபடுது. அதனால ராத்திரி நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தெருவுலலாம் பேய் இங்கிட்டும் அங்கிட்டும் கிடுகிடுன்னு ஓடிக்கிட்டே அலையுமா. நிறைய பேர் கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குதான். அதுவும் இந்த முச்சந்திலலாம் முனீஸ்வரெல்லாம் ஓடுமா ராத்திரி. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்.
வாங்க, அப்ப ஏன் எல்லாரும் தெருவுல இருக்கணும்? வாங்க, இப்பவே உள்ள போயிடலாம்.
அட சரணண்ணா இருங்க, இப்பெல்லாம் பேய் வராது. இப்ப மணி என்ன 7 தானே ஆகுது. நைட்டு 12 மணிக்கு தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்.
வேற ஜோனி, உங்க வீட்டுல இன்னைக்கு நான் ராத்திரி தங்க போறதில்ல, கிளம்பிருவேன் சாப்பிட்டுட்டு. நீ இப்படி பியாய் கதை சொல்லி என்னைய விரட்ட பார்க்காத.
சே சே, நான் அதுக்காகலாம் உங்ககிட்ட ஒன்றும் பேய் கதை சொல்லலை. உண்மையா எங்க ஊர்ல நடந்த கதையை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
உங்க ஊர் பேரை இனிமே பியாய் ஊர்னு மாத்திக்கங்க.
சஞ்சனை நல்லா பயந்துட்டாங்க போல இருக்கு.
ஐயா என்ன எல்லாரும் வெளியே வந்துட்டியே?
இல்ல ஆண்டி, சும்மா காத்தோட்டமா இருக்குமேனு தான் இங்க வந்தோம். ஆமா பெரியம்மா, இன்னும் பெரியப்பாவை காணோம்.
ஆமையா, எந்நேரமும் சீக்கிரமா வந்துருவாரு. இன்னைக்கு என்னன்னா இன்னும் காணோம். எங்கேயும் சரக்கு கிரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டாரா என்னமோ தெரியலையே உங்க பெரியப்பா.
ஐயோ, பெரியப்பா குடிப்பாவளா?
ஆமா, உங்க பெரியப்பன் குடிச்சாருன்னு வையி, எங்க இருக்காரு என்னன்னே தெரியாது. அப்பப்ப ரோட்ல மல்லாந்துருவாரு. நான் இவன் சரணும் கூட ஒருக்கா பைக்ல தூக்கி கொண்டு வந்து வீட்டுல கொண்டு போட்டுட்டு போனான்.
இல்ல சரண் அப்படியா? ஆமா. ஐயோ, இப்பவும் அவருக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைசியில் ஆள் எங்கேயும் சரக்கு போட்டு மட்டையாயிருச்சோ.
ஆமையா, சரி அவர் வந்தா பாப்போம், வரலன்னா நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்க அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாவ, நீங்க உங்க மாமா வீட்டுல போய் அங்க தங்குவியா சரண் கூட வீட்டுக்கு போயிட்டு.
அம்மா ஃபோன் பண்ணாங்களோ?
ஆமையா, உன் போனுக்கு தான் போன் அடிச்சு அடிச்சு பார்த்தாவலாம், நீ எடுக்கலையே, அந்தாலும் என் போனுக்கு போட்டாவ சஞ்சய் அங்கேயா இருக்கான்னு. ஆமாண்ணே, அந்தாலும் அப்பனா அவனை அங்கே அனுப்பி விடுங்க, அங்கே அன்னைக்கு தங்கிட்டு வரட்டும், இருட்டி போச்சு, இனிமே மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, அவன் இவ்வளோ நேரத்தில் இனிமே இருட்டுக்குள்ள அங்கே வரான்டான், அங்கே உடன்குடியில அத்தை வீட்டில் அங்கே மாமா வீட்டில் தங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஐயோ, அங்கேயா?
ஏன்யா அங்கே தங்குறதுல என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல பெரியம்மா, தங்குறதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
நான் இப்போ இங்க வர்றேன்னு சொல்லல, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். நான் இவன் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போறேன்னு என்னமோ சொல்லிட்டு தான் இவன் கிளம்புனான். இப்போ நான் அங்க போய் மறுபடியும் தங்க போறேன்னா இவ்வளவு நேரம் எங்க போனேன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஐயோ ஆமா.
சஞ்சய்ண்ணா, அவனை இப்படி சொல்லுங்க, போற வழியில வண்டி பஞ்சர் ஆயிட்டு அதனால அதெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வரேன், இனிமே ராத்திரி அங்க போக முடியல, அதனால எங்க அம்மா இங்க தங்க சொன்னாங்க அப்படி சொல்லிட்டு போய் சரணண்ண வீட்டுல தங்கிருங்க.
அட பர்றா, பிரில்லியண்டான ஐடியாவை கொடுக்குறாளே ஸ்பாட்ல டக்கு டக்குன்னு.
ஆமா, அவ சொல்லியதும் சரிதான் பாத்துக்கப்பு. நீ அப்படி எதுவும் சொல்லி பாரு உங்க அத்தை கிட்ட.
ம் சரி பெரியம்மா. நல்லா இருட்டிருச்சு என்ன, நீ யாரும் போனதே தெரியல இங்க வந்ததுல இருந்து.
ஆமா, மழை வருமோ என்னமோ தெரியல, அதனாலதான் உடனே இருட்டி போச்சு பாத்துக்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரையும் வீட்டுல தங்க வச்சு விடுவேன். வேற ரமணி வேற வீட்டுக்கு பிள்ளைய காணோம்னு சொல்லிட்டு சரணை தேடுவாள, வேற அவனை தேடிட்டு அவ ஏதாவது பஞ்சாயத்தை கூட்டிடப்படாத, அதனாலதான் பாக்கேன்.
அத்தை, அன்னைக்கு எங்க அம்மா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களோ?
நான் இந்த ஜென்மத்துல அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு இருந்தேன், முழிக்க வேண்டிய நிலைமை வந்து போச்சு. என்ன பண்றது?
இனிமே இந்த மாதிரிலாம் நடக்காம நான் பாத்துக்கிட்டேன் அத்தை.
விடியா விடியா, நீ என்ன பண்ணுவ? விடு, பாத்துக்கிடலாம்.
சரி பெரியம்மா, சாப்பாடு ரெடியா?
இந்தா அடுப்புல சாம்பார் போட்டிருக்கேன்யா, ஒரு 2 நிமிஷம் போரு, இப்ப ரெடி ஆயிரும்.
ஆ சரி சரி. உங்க பொண்ணு ரொம்ப பியாய்க்கதை சொல்லி பயமுறுத்துறா பெரியம்மா. அதனால எனக்கு இங்க வெளியே உட்கார பயமா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாமா?
பேய்க்கதை சொல்லி பயமுறுத்தியாளா?
ஆமா பெரியம்மா, சோனி பயங்கரமான பியாய்கதையா சொல்றா. இப்ப யாரோ ஊருக்குள்ள செத்து போயிட்டாங்களாம ஒரு பாட்டி ஏதோ முட்டாச்சின்னு சொன்னா. அந்த முட்டாச்சி பியாயா வந்து வீடு வீடா வந்து கதவை தட்டி முட்டை வாங்க சொல்றாங்களாம். அவ சொல்லி எங்களை ரொம்ப பயமுறுத்துறா.
எம்மா எம்மா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சும்மா அவங்க கிட்ட பேய் கதை சொல்லி விளையாடிக்கிட்டு இருந்தேன், அவங்க நல்லா பயந்துட்டாவும்மோ. இல்ல, அதுக்குன்னு இந்த மாதிரியெல்லாம் பேய் கதை சொல்லியாவே? இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தப்படாது, ஒழுங்கா உள்ள போங்க. பேய் கதை சொல்லியாரவலாம், பேய் கதை. அதுவும் செத்தையில பார்த்து அங்க நின்று சுத்தியாவே இங்க நின்று சுத்தியாவே இந்த மாதிரிலாம் சொல்லப்படாது, அதான் ரொம்ப கெட்ட பழக்கம். போ உள்ள. ஆ சரிம்மா சரிம்மா. ஐயே, குக்கரில் 3 விசில் போட்டேன், விசில் வந்துட்டேன். சரி, உன்னோட பார்த்துக்க, நான் இந்த வாரேன்.
பத்தியா உங்க அம்மாட்ட சொல்லி எப்படி உனக்கு திட்டு வாங்கி தந்தேன் பத்தியா?
அட இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்ப பாருங்க, இன்னும் உங்களுக்கு கொடூரமான பேய் கதையெல்லாம் சொல்லி பயமுறுத்துறேன். போற வழியில ராத்திரியில நீங்க 2 பேரும் பீச்சிடணும். நான் சொல்ற பேய் கதையை கேட்டு நீங்க போற வழியெல்லாம் பயந்து பயந்து எப்படி போறீ என்னைக்கு மட்டும் நான் பாக்குறேன்.
எவ எவ சோனி வேண்டாம்ப, இப்பவே ரெண்டுக்கும் நாக்கு தள்ளிருச்சு. இதுக்கு மேலே நீ பேய் கதை சொன்னா அவ்வளவுதான், இங்கே அவ்வளவு மட்டையாயிரும்.
ஆஹா சந்தியா, நீ எவ்வளோ சொன்னாலும் நான் விட மாட்டேவிய 2 பேரையும். இன்னைக்கு பேய் கதை சொல்லியே தீருவேன். எங்க ஊருக்கு கடைசியில ஒரு பியாய் பங்களா இருக்கு. அந்த பியாய் பங்களாவை கிராஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களாம் கார்ல, அப்போ அங்கிருந்து ஒரு உருவம் அங்கே உங்களை கிராஸ் பண்ணும். நல்லா முடியெல்லாம் முன்னாடி இழுத்து போட்டுக்கிட்டு, அப்படியே தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு, அப்படியே லாங்காக ஒரு ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு, நகைலாம் பெருசு பெருசாக இருக்கும். அப்படியே வரும் பாருங்க. எம்மா.
ஐயோ யாராவது காப்பாத்துங்க. ஐயோ பெரியம்மா, எங்களை பியாய் கதை சொல்லி கொல்ல பாக்க அந்த சோனி.
ஐய, என்ன இப்படி பீச்சு ஓடுதுவே? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி பயந்த எப்படி? முழு கதையும் சொன்னா அவ்வளவுதான் போல இருக்கே.
ஐயோ, என்ன நமக்கு பின்னாடி என்னமோ வித்தியாசமா சவுண்டு கேட்குது. இப்போ சோனி வாப, நம்மளும் உள்ள ஓடிடலாம். எனக்கு என்னமோ வித்தியாசமா சவுண்டு கேட்குது.
எப்ப நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பயந்து பீச்சி சாவரா?
இப்போ இல்லை, இப்போ எனக்கு இப்போ வித்தியாசமா ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுவே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மன பிரம்மையா இருக்கும்.
என்னமோ போ, நான் உள்ள போறேன். எனக்கு நீ சொன்ன பியாய்க்கதையே கேட்டதுலேருந்து எனக்கே கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கு. தூர போவே.
என்ன அவ்வளோ நம்ம பேய் கதையை பத்தி இப்படி பயந்து ஓடுறாவ? அவ்வளோ சுவாரஸ்யமாவும் நம்ம கதை சொல்லியும். ஐயோ, எல்லாரும் உள்ள போயிட்டாவளே. நமக்கும் காதுக்கு என்னமோ வித்தியாசமா சவுண்ட் கேட்க மாதிரி இருக்கு. நம்மளும் இனிமே வெளியே இருக்கக்கூடாது, உள்ள ஓடிடுவோம். ஐயோ முனீஸ்வரா, என்னைய காப்பாத்து.